புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுக்கா நாகுடி போஸ்ட் புறங்காடு என்கின்ற கிராமத்தில் வந்து இப்போ தகவல் கொடுத்துருந்தாங்க, ஒரு பாம்பு ஒன்று வீட்டுக்குள்ளே புகுந்துருச்சுன்னு சொல்லி. இப்போ அந்த பாம்பை பிடிச்சி கொண்டு வந்து இப்போ இந்த மனித நடமாட்டம் அதிகம் இல்லாத பகுதியாக பார்த்து விட போகிறோம். இந்த பாம்புக்கு ஏற்ற ஏரியா இது. இது வந்து சாரை பாம்பு. உள்ள வீடியோவில் ஒன்றும் தெரியலை, அவ்வளோதான். ஏன்னா வெயில் நேரங்கிறதுனால கொஞ்சம் இதாக இருக்குது, வீடியோவில் அவ்வளோதான் தெரியலை. இது சாரை பாம்பு பாருங்கள். இப்போ தலைவனை ரிலீஸ் பண்ணிடுறோம். பாருங்கள் எவ்வளோ பெரிய பாம்புன்னு, எவ்வளோ குயிக்காக போகிறாரு பாருங்கள். மின்னல் வேகத்தில் போய்கிட்டு இருக்காரு, மின்னல் வேகத்தில் மறைஞ்சிட்டாரு. பாம்புகளை எந்த இடத்துலையும் அடித்து கொன்றாதீங்க. வனத்துறை, தீயணைப்புத்துறை உங்களுக்கு தகவல் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து பிடிச்சிருவாங்க. தீ பாம்பு பிடி வீரர்களுக்கு தகவல் கொடுங்க, பிடிச்சி கொண்டு உயிரோடு காப்பாற்றி கொண்டு விட்டுருவாங்க. நன்றி, வணக்கம்.